ஒரு அழகான கிராமத்தில் ரொம்ப கஷ்டப்படுற பையன் இருந்தான். அவன் தினமும் நியூஸ் பேப்பர் போட்டு தான் ஸ்கூலுக்கே போவான். அதில் வர வருமானத்தில் தான் படிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பா, எப்படியோ எல்லா நியூஸ் பேப்பரையும் போட்டு முடிச்சிட்டோம். இன்னும் வீட்டுக்கு போக வேண்டியதுதான் பாக்கி. போய் ஓனர்கிட்ட சம்பளத்தை வாங்கிட்டு அம்மாட்ட போய் காட்டுவோம், அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு ஆவலோட வீட்டுக்கு கிளம்புனான். வீட்டுக்கு போய் அம்மாட்ட காட்டணுன்ட்டு வேகமாக கிளம்பி போனான். அம்மா இந்தாங்கம்மா, நான் இன்னைக்கு நியூஸ் பேப்பர் போட்டு முந்நூறுரூபா சம்பாரிச்சிருக்கேன். உங்கள்கிட்ட காட்டணும்னு வேகமாக வந்தேன் தெரியுமா, இந்தாங்க காசு. அடடே பரவாயில்லையே கண்ணா, அம்மா உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனாப்பா. அம்மா அதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படக்கூடாது. உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் வேலைக்கு போகிறேன். இப்போ நீங்கள் இப்படி வந்து சொன்னால் எனக்கு கஷ்டமாக இருக்கும், சரியா? நீ இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு கடவுள் சீக்கிரமே உனக்கு நல்லது செய்வாருப்பா. வழக்கம் போல் அடுத்த நாள் அவன் பேப்பர் போட போனான். பேப்பர் போட போகிறப்ப அவன் முன்னாடி பெரிய பெட்டியில் நிறைய தங்கமாக இருந்தது. அட என்னது இவ்வளோ தங்கம் இருக்குது, அப்பா எவ்வளோ தங்கம்! பேசாட்டு இந்த தங்கத்தெல்லாம் நம்ம எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடலாமா? வீட்டுக்கு போனோம்னா நம்ம ஃபுல்லாக செட்டில் ஆயிடுவோம், அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இல்லை இல்லை வேணாம், அம்மா கண்டிப்பாக அதை சம்மதிக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இந்த தங்கத்தெல்லாம் சம்பாதிக்க யார் என்ன கஷ்டப்பட்டாங்களோ யாருக்கு தெரியும். பாவம் அவங்களோட நகை அவங்கள்ட்டே சேர்த்துருவோம். பேசாமல் இந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போய் போலீஸில் கொடுத்துருவோம். அவங்க யாரோட நகைன்னு கண்டுபிடிச்சி கொடுத்துடட்டும், அவங்களாச்சும் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு அந்த நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புனான். அந்த நகையில் ஒரு துளி கூட எடுக்காம அப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சான். சார், நான் பேப்பர் போடுற வேலை பார்க்குறேன் சார். காலையில் சைக்கிள் எடுத்துகிட்டு வர்றப்ப இந்த பாக்ஸில் தங்கமாக இருந்துச்சு, அது என் சைக்கிள் முன்னாடி இருந்துச்சு. அதான் சார் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்கலான்ட்டு வந்தேன். இந்தாங்க சார், இந்த நகையெல்லாம் யாரோதுன்னு கேட்டு நீங்களே கொடுத்துருங்க. எனக்கு வேலைக்கும் நேரமாயிருச்சு, நானும் பேப்பர் போட கிளம்புறேன் சார், போயிட்டு வரேன்.
தம்பி, உன்னோட நேர்மையை நான் ரொம்ப பாராட்டுறேன். நல்ல வேளை இந்த நகையெல்லாம் இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்ட. இல்லைன்னா நீ தான் மாட்டியிருந்திருப்ப. இது எல்லாமே திருட்டு நகைப்பா. இந்த நகையெல்லாம் நீ கொண்டு போயிருந்தேன்னா நீ தான் திருடி இருப்பேன்னு உன்னைய அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இங்கே பின்னாடி நிற்கிறாங்கல்ல, இவங்க தான் இந்த நகைக்கான ஓனர். இவங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. நல்ல வேளை உன்னோட நல்ல எண்ணத்துக்கு நல்லதாக தான் நடக்கும்.
அப்படியாங்க சார், சரிங்க சார், நானும் வேலைக்கு கிளம்புறேன் சார், பாய். தம்பி ஒரு நிமிஷம் நில்லுப்பா. உன்னோட இந்த நல்லெண்ணத்தை நான் பாராட்டுறேன். இவ்வளோ வறுமையிலையும் இப்படி நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறியே, உங்கள் அம்மாவோட வளர்ப்பு ரொம்ப நல்ல வளர்ப்பாக இருக்குது. நீ இவ்வளோ நேர்மையாக இருந்ததுக்கான பரிசு நான் கொடுக்க போகிறேன். உன்னோட படிப்பு செலவு பூராத்தையும் நானே ஏற்றுக்க போகிறேன். நீயும் உங்கள் அம்மாவும் இனிமேல் கஷ்டப்பட தேவையே இல்லைப்பா. உன்னோட படிப்பு செலவு மொத்தத்தையும் நானே பார்த்துக்கிறேன், சரியா? உன்னோட நேர்மைக்கான பரிசு. அப்படியாங்க்கா, ரொம்ப சந்தோஷங்க்கா. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் தான். ஸ்கூல் ஃபீஸே கட்ட வழி இல்லாமல் தான் நான் வேலைக்கு போய் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப நன்றிங்க்கா அப்படின்னு அவன் நன்றி சொன்னான். என்றைக்குமே நேர்மையாக இருந்தால் கண்டிப்பாக நமக்கும் பரிசு நிச்சயம்.